ஹாய் குட்டீஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அத்தை அடுத்த கதையோட உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். இன்றைக்கி நாம் யாருடைய கதை பார்க்க போகிறோம் தெரியுமா? ஏற்கனவே பார்த்த நல்ல ஒரு கதை சொல்லி மிஸ்ஸஸ் சரிதா ஜோ அவர்களுடைய கதையை தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். அவங்க நிறைய கதை எழுதியிருக்காங்க, புத்தகங்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த புத்தகத்தில் நாம் இன்றைக்கி எந்த புத்தகம் பார்க்க போகிறோன்னா, கிளியோடு பறந்த ரோஹிணி அப்படின்ற புத்தகத்தில் உள்ள கதையை தான் பார்க்க போகிறோம். என்ன கதை பேர் தெரியுமா? எங்களை காப்பாற்ற யாருமே இல்லையா அப்படின்ற கதையை தான் பார்க்க போகிறோம். கதைக்குள்ள போகலாமா குட்டீஸ்? வாங்க. அந்த பாலைவனத்தில் லட்சக்கணக்கான ஒட்டகங்கள்லாம் வாழ்ந்து வந்துச்சு. அதில் ஒரு வயசே ஆன சின்ன ஒட்டகம் சோபியாவும் ஒன்று. அவங்க அப்பா பேர் கெத்தினி. அப்பா கெத்தினியும் சோபியாவும் நடந்து பாலைவனத்தில் போய்கிட்டே இருந்தாங்க. அப்போது டப் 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 அப்படின்னு சொல்லி சத்தம் எங்கேயோ கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. அப்போ சோபியா அவங்க அப்பா கிட்ட, அப்பா எனக்கு பசிக்குதுப்பா, சாப்பாடு தான் இல்லைன்னா பரவாயில்லை, எனக்கு தண்ணி வேணும்ப்பா, ரொம்ப தாகமாக இருக்குப்பா, நேற்றுலேருந்து நான் கேட்டுகிட்டே இருக்கேன்ப்பா, நீங்கள் எனக்கு தரவே மாட்டேங்கிறீங்க, எனக்கு பசிக்குதுப்பா, ஏதாவது பண்ணுங்கப்பா ப்ளீஸ்ப்பா அப்படின்னு சொல்லி சோபியா அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு இருந்தது. உடனேயே கெத்தினி சொல்லிச்சு, கொஞ்சம் தூரம்தான்டா கண்ணு, கொஞ்சம் தூரம்தான், நம்ம நடந்து போயிடலாம் சரியா, அப்புறமா உனக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி தாரேன் அப்படின்னு சொல்லி அப்பா சொல்லிட்டு அவர் மனசுக்குள்ளே நினச்சாரு, தண்ணி, இந்த தண்ணிக்காக தான் இவ்வளோ நாம் கஷ்டப்படுறோம், இந்த இடத்துல இருந்து வேறு ஒரு இடத்த தேடி போகிறோம் அப்படின்னு சொல்லி அவர் மனசில் நினச்சிட்டே நடந்து கூட்டிகிட்டு போனார். அப்போது டப் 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 அப்படின்னு சொல்லி சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. துப்பாக்கி சுடுற சத்தம். சோபியா பயந்து போய், அப்பா அப்பா ஏதோ சத்தம் கேட்குதுப்பா அப்படின்னு சொன்னாங்க. உடனே கெத்தினி, பயப்படாதடா கண்ணா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்லி சமாதானப்படுத்திக்கிட்டே கூட்டிகிட்டு வந்தார். அப்போது டப் அப்படின்னு சோபியாவோட காலில் வந்து விழுந்துருச்சு. பார்த்தா அந்த குண்டடி சோபியா காலில் விழுந்துருச்சு. உடனேயே சோபியா, அப்பா அப்பா என் காலில் ஏதோ குத்துறது மாதிரி வலிக்குதுப்பா, அப்பா அப்பா வலிக்குதுப்பா அப்படின்னு சொன்ன உடனே சோபியா சோபியா பயப்படாத பயப்படாத, இங்கே வா, நீ அப்பாவோட காலுக்குள்ளே கூடி உள்ளே வந்துக்கோ உள்ளே வந்துக்கோ அப்படின்னு சொல்லி அவரோட கால்களுக்கு இடையில உடம்புக்கு நடுவில் சோபியாவை இழுத்து வச்சுக்கிட்டாரு. சோபியாவும் அவளோட நண்பர்களும் அவங்க அப்பாவும் மெல்ல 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 நடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்போ சோபியா, அப்பா அம்மா எங்கப்பா, அம்மாவா காணும்பா அம்மா எங்கப்பா போனாங்க அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே கேட்டாங்க. அப்போ அவங்க அப்பா சொன்னாரு, அம்மா இந்த ஒட்டக கூட்டத்தில் எங்கே போனாங்கன்னு தெரியல கண்ணு, தேடலாம் கண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அப்பா ஒட்டகம் திரும்பி பார்த்தா பல லட்சக்கணக்கான ஒட்டகங்கள்லாம் இறந்து கிடந்துச்சு. அப்பா ஒட்டகம் மெது மெதுவா மெது மெதுவா நடந்து கூட்டிட்டு போனாங்க. அப்பா நம்மளை ஏன்பா கொல்றாங்க அப்படின்னு சொல்லி சோபியா பரிதாபமாக அவங்க அப்பாவை பார்த்து கேட்டாங்க. அப்போ அப்பா கெத்தினி சொன்னார், தண்ணி பற்றாக்குறை இந்த நாட்டில் அதிகமாக இருக்குதுப்பா, அதனால தான் நம்மளை கொல்றாங்க அப்படின்னு சொன்ன உடனே சோபியா சொல்லுச்சு, அப்பா அப்பா மற்ற விலங்குகள்லாம் தண்ணி குடிக்காதாப்பா, ஏன்ப்பா நம்மளை மட்டும் கொல்றாங்க? நம்ம எப்பயாவது தான் தண்ணி குடிக்கிறோம், அவங்களாம் டெய்லி குடிக்கிறாங்கல்லப்பா, ஏன்ப்பா நம்மளை மட்டும் கொல்றாங்க அப்படின்னு சொல்லி குரலை உள்ளே இழுத்துக்கிட்டே கேட்டுச்சு. நாம் எப்பயாவது குடித்தாலும் நிறையா குடிக்கிறோம்டா கண்ணா, அவங்க டெய்லி குடித்தாலும் கொஞ்சமாக குடிக்கிறாங்க, அதனால தான் அவங்க நம்மளை கொல்றாங்க அப்படின்னு சொன்ன உடனே சோபியா கேட்டுச்சு, அப்பா நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியலப்பா அப்படின்னு உடனே, நாம் வெளிநாட்டிலேருந்து கொண்டு வரப்பட்டவங்கடா, அவங்க வந்து நாட்டு விலங்குகள், அது மட்டும் இல்லை அந்த காலத்தில் பேருந்து விமான சேவை இதெல்லாம் கிடையாது, இப்போ தான் வந்து அதெல்லாம் இருக்குது, அதனால் நாமளை சும தூக்குறதுக்கும் அவங்கள சுமக்கிறதுக்கும் பயன்படுத்தினாங்க, நம்மளுக்கு பாலைவன கப்பல்னு ஒரு பேர் கூட இருக்குது அப்படின்னு சொல்லி சோபியாட்ட அப்பா கெத்தினி சொன்னார். உடனே சோபியா சொல்லுச்சு, அப்பா அதுக்கு எதுக்குப்பா கொல்றாங்க அப்படின்னு உடனே, நாம் லட்சக்கணக்கில் இருக்கோம்டா கண்ணா, அதனால நம்மளை கொல்றாங்கடா. எவ்வளோ பேருப்பா கொல்லுவாங்க, எனக்கு பயமா இருக்குதுப்பா, என்னால் பேசக்கூட முடியலப்பா, வலிக்குதுப்பா அப்படின்னு சொன்ன உடனேயே அப்பா கெத்தினி சொன்னார், கண்ணா பயப்படாத, ஒன்றும் இல்லை, பத்தாயிரம் பேருன்னு இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க, ஆனால் தெரியலடா கண்ணா, நாம் மறைவாக காட்டுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி மெது மெதுவாக கூட்டிகிட்டு வந்து காட்டில் உட்காந்துருந்தாங்க. அப்போது சோபியா, அப்பா என்னால் வலி தாங்க முடியலப்பா, அப்பா எனக்கு வலிக்குது வலிக்குதுப்பா, என்னால் வலி தாங்க முடியலப்பா அப்படின்னு சொல்லி ஒரே அழுக சோபியா. அப்போ அப்பா கெத்தினி மனசுக்குள்ள நினச்சிட்டாரு, நாம் என்ன நடந்தாலும் இந்த இடத்த விட்டு போகவே கூடாது அப்படின்னு சொல்லி நின்றுக்கிட்டு இருந்தார். மறுநாள் காலை ஆயிருச்சு. அப்பா கெத்தினி சோபியாவை தன் வாளால் தடவி பார்த்துக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தார். அப்போ அந்த காலை நேரத்துலையும் டொப் டொப் டொக் அப்படின்னு சொல்கிற சத்தம். உன்னையே சோபி மறுபடியும் அப்பா எனக்கு பயமா இருக்குப்பா, அப்பா எனக்கு பயமா இருக்குப்பா அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே இருந்துச்சா. கொஞ்ச நேரத்தில் அப்பா கத்தினியும் அப்படியே சாஞ்சிட்டாரு. அப்பா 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 எங்களை காப்பாற்ற யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லி சோபி ரொம்ப சோகமாக கண்ணில் தண்ணி வடிய வடிய அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. என்ன குட்டீஸ், கதை பிடிச்சிருந்ததா? ஓகே, கதை முடிவில் அத்தை என்ன சொல்லுவேன்? ஆ, சேனலை பாருங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் தவறாமல் பண்ணுங்க. ஓகே குட்டீஸ், பாய்.